Raji மூலியமாக பாண்டியனுக்கு வர பிரச்சனை, Thangamayil-க்கு கொடுக்குற கிரீன் சிக்னல், கோவத்தில் இருக்கிற மீனா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் Thangamayil பார்த்தீங்கன்னா ரூமை விட்டு வெளியே வரலை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் மீனா அண்ட் ராஜி தங்கமயிலை பார்க்குறதுக்காக போகிறாங்க. போனதும் தங்கமயிலை எழுப்பி, என்னாச்சு, எப்போதும் சரவணன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போவீங்க, இன்னைக்கு ஏன் இன்னும் போகலை, உடம்புக்கு எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு Thangamayil அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூங்கினா சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா அண்ட் ராஜி சரி தூங்கி ரெஸ்ட் எடுங்க, எதனா தேவை அப்படின்னா கூப்பிடுங்க, நாங்கள் வரோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா, ராஜி, செந்தில், பழனிசாமி இந்த மாதிரி எல்லாருமே வெளியிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது கதிருக்காக காத்துட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் ராஜி அவர் லேட்டாக தான் வருவார் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு பழனிசாமி இல்லை இன்னைக்கு சீக்கிரமே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. உடனே செந்தில் மொதல் நாள் வேலை தானே, அதனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இதை கேட்டதும் மீனா கதிர் வேலைக்கு போய் பல நாள் ஆகுது, நீங்கள் மொதல் நாள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது செந்தில் இல்லை இத்தனை நாளாக பைக்கில் போயிட்டு இருந்தான், இப்போது சைக்கிளில் போய் டெலிவரி கொடுத்துட்டு வரான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ராஜியோட முகம் அப்படியே வாடி போயிடுது. அந்த நேரத்தில் சைக்கிளில் டெலிவரி கொடுத்துட்டு கதிர் வீட்டுக்கு வராரு. ஆனாலும் கதிர் இதை பெருசாக காட்டிக்காம குளிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா உள்ளே போயிடுறாரு. இதுக்கிடையில் கதிர்கிட்ட மீனா நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கேன், அதை தரேன், அதை வச்சுக்கிட்டு பைக்கை வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கதிர் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறுத்துடுறாரு. அடுத்ததாக வீட்டுக்கு வந்த சரவணனோட குரலை கேட்டதும் Thangamayil ட்ராமாவாக ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது படுத்துக்கிட்டு உடம்பு சரியில்லாதது போல சீன் போடுறாங்க. இதை பார்த்த சரவணன் என்னாச்சு Thangamayil, உனக்கு உடம்புக்கு எதனா பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு Thangamayil உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசு தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நைட்டு நீங்கள் கீழேயே வராமல் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் மாடியிலேயே உங்கள் தம்பிங்களோட தூங்கிட்டீங்க, நீங்கள் வரலை அப்படிங்கிற மாதிரியா நினச்சி எனக்கு தூக்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாசத்தை ஓவராக பொழிகிறாங்க. அப்போது சரவணன் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டிருந்தேன். ஹனிமூன் கூட்டிகிட்டு போனால் அப்போது நான் நம்புகிறேன் உங்களுக்கு என் மேலே பாசம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா Thangamayil பார்த்தீங்கன்னா ஒரு பாச ட்ராமாவை சரவணன் கிட்ட போடுறாங்க. உடனே சரவணனும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில பாண்டியன் கிட்ட பேச போறாரு. பாண்டியனும் ஒன்றுமே சொல்லாமல் இவங்க ரெண்டு பேரையுமே ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்க போறாரு. ஆனால் இதே மாதிரி தான் மீனா அண்ட் செந்திலும் போக நினச்சப்போ குடும்பத்தோட போகலாம் அப்படிங்கிற மாதிரியா ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் இப்போது Thangamayil அப்படிங்கிற மாதிரியா வரும்போது மட்டும் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டு மீனாவுக்கு ஓரவஞ்சனை காட்டிட்டாரு பாண்டியன். இதனால ஒட்டுமொத்த கோவத்தையும் மீனா அண்ட் செந்தில் கிட்ட காட்டுறாரு பாண்டியன். அடுத்ததா குமரவேலுக்கு பெண் பார்க்கறதுக்காக ராஜியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கிளம்புறாங்க.
அந்த நேரத்தில் ராஜியோட அப்பா உன்னோட செயின் எங்கே, எல்லாத்தையுமே போட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரியா ராஜியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அந்த நகை எல்லாத்தையுமே ராஜிக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது சக்திவேல் அண்டு முத்துவேலுக்கு வந்துட்டு தெரியாது. அதனால் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் எல்லா நகையுமே லாக்கரில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்க. எப்படியும் நிச்சயதார்த்தம் வைக்கும்போது அந்த நகை எல்லாத்தையுமே போட சொல்லி வற்புறுத்துவாங்க. அப்போது நகை எல்லாத்தையுமே ராஜிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதை வச்சு பாண்டியனோட குடும்பத்தை வம்புக்கு இழுப்பாங்க. ஏற்கனவே ராஜி நகை எல்லாத்தையுமே கதிர் செலவழிச்சாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில மறுபடியும் நகையை அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் குடும்பத்து மேலே அவதூறாக பேச போகிறாங்க. அதனால் ராஜி மூலியமாக மறுபடியும் பாண்டியன் வந்துட்டு அவமானப்பட்டு நிற்க போகிறாரு. ஸோ எனவே என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.